மணிபல்லவம் பருவம் 1, அத்தியாயம் 23. நாளைக்கு போது விடியட்டும். அந்த பின்னிரவு நேரத்தில் பூம்புகாரின் துறைமுகம் ஆரவாரமும் ஆள் பழக்கமும் குறைந்து அமைதியாய் காட்சியளித்தது. துறைமுகத்தின் அழகுகள் அமைதியில் தோய்ந்து தோன்றும் காரணத்தினால் பகற்போதில் இருந்ததைக் காட்டிலும் புதிய கவர்ச்சி ஏதோ இப்பொழுது சேர்ந்திருப்பது போல் வினோதமாக விளங்கின. நீலவானத்தின் நெடிய பெருவீதியில் மங்கிய நிலவு உலா சென்று கொண்டிருந்தது. அந்தரத்தில் சுடர் விரிக்கும் செந்தழல் மண்டிலம் போல் கலங்கரை விளக்கத்து தீ எரிந்தது. அந்த ஒளியில் நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தப்பட்டிருந்த பெரிய பெரிய கப்பல்கள் கடற்பரப்பெங்கும் தெரிந்தன. மிகப்பெரிய வெண்ணிற பறவை ஒற்றை சிறகை மட்டும் சாய்த்து விரித்தாற்போல் கப்பல்களின் பாய்மரங்கள் எடுப்பாக இலங்கின. வேறு ஒலிகளற்ற அமைதியில் கடற்காற்று சுகமாக வீசும் சூழ்நிலையில் துறைமுக பகுதியெங்கும் பல்வேறு பொருள்களும் பொருள்களின் மணங்களும் கலந்து நிறைந்திருந்தன. பொதிய மலையிலிருந்து வந்து இறங்கியிருந்த சந்தன கட்டைகளும் சீன தேசத்திலிருந்து வந்திருந்த பச்சை கற்பூரமும் கடற்கரையை திருமணம் நிகழும் வீடு போல் மணக்க செய்து கொண்டிருந்தன. எங்கும் அமைதி தங்கி நிற்கும் நேரம், எங்கும் அழகு பொங்கி நிற்கும் தோற்றம், எங்கும் ஒளி அடங்கின நேரத்துக்கு உரிமையான ஒளி அடங்கின அடக்கம். அப்போது அந்த துறைமுகத்தின் ஒதுக்கமான பகுதி ஒன்றில் மணிபல்லவத்துக்கு புறப்படும் சிறிய பாய்மர கப்பலின் அருகே அருட்செல்வ முனிவரும் வீரசோழிய வளநாடுடையாரும் நின்று கொண்டிருந்தார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த கப்பல் புறப்படுவதற்கிருந்தது. புத்தர் பெருமானின் பாரத பீடிகைகளை தரிசனம் செய்வதற்கு செல்லும் பௌத்த சமய துறவிகள் சிலரும் கப்பலுக்கு அண்மையில் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அன்று அந்த கப்பல் புறப்படும் நேரத்தில் அங்கே வழக்கமான கூட்டம் இல்லை. கப்பலில் பயணம் செய்வதற்கு இருந்தவர்களும் மிக குறைந்த தொகையினர்தாம். நகரத்தில் வாராது வந்த பேரழகு கொண்டாட்டமாக இந்திர விழா நடந்து கொண்டிருக்கும் போது எவராவது வெளியூர்களுக்கு போக ஆசைப்படுவார்களா? வெளியூர்களிலிருந்தெல்லாம் காவிரி பூம்பட்டினத்துக்கு மனிதர்களை வரவழைக்கும் சிறப்பு வாய்ந்த திருவிழா அல்லவா அது? அதனால்தான் துறவிகள் சிலரையும் இன்றியமையாத கப்பல் ஊழியர்களையும் தவிர பயணத்துக்காக கூடும் வேறு கூட்டம் அங்கே இல்லை. கப்பல் புறப்பட போகிறது என்பதற்கு அறிகுறியாக மேல்தளத்தில் கட்டப்பெற்றிருந்த மணியை ஒலிக்க செய்தான் மீகாமன். கண்களில் நீர் பனிக்க நின்ற வீரசோழிய வளநாடுடையாரை அன்போடு தழுவிக்கொண்டார் அருட்செல்வ முனிவர். உணர்வு மிகுந்து பேசுவதற்கு அதிகம் சொற்களின்றி இருந்தனர் இருவரும்.
நல்லவர்களோடு நட்பு செய்து பழகிக் கொள்வதில் எவ்வளவு துன்பம் இருக்கிறது பார்த்தீர்களா? பேதையர்களோடு பழகுவதே ஒரு வகையில் நல்லது. பேதையர்களுடன் நமது நட்பு அறுந்து போனால் அந்த பிரிவினால் நமக்கு துன்பமே இல்லை முனிவரே. பேயோடாயினும் பழகிவிட்டால் பிரிவது வேதனை தான் வளநாடுடையாரே. ஆனால் உங்களுக்கு இந்த பழமொழி பொருந்தாது முனிவரே. நானும் பேயில்லை, நீங்களும் பேயில்லை. தவறு. நான் மனிதனாகவா இப்போது இந்த கப்பலில் மணிபல்லவத்துக்கு புறப்பட்டு போகிறேன்? இல்லவே இல்லை. உயிரோடு இருந்து கொண்டே செத்து போய்விட்டதாக உலகத்துக்கு பொய் சொல்லிவிட்டு அந்த பொய்யை மெய்யாக பாதுகாக்க உங்களையும் நியமித்துவிட்டு பேயாக பறந்து கொண்டுதான் ஓடுகிறேன். உயிர் இருந்தும் அதற்குரிய தோற்றமின்றி மறைந்து நடமாடுவதுதானே பேய். அப்படியானால் நான் முதல் தரமான பேய்தான் வளநாடுடையாரே. மீண்டும் கப்பல் மணி ஒலித்தது. அமைதியில் பிறந்து அமைதியில் வளர்ந்து அமைதியோடு கலக்கும் அந்த மணி ஓசை அப்போது அங்கிருந்த சூழ்நிலையில் தனி ஒலியாய் விரிந்து பரவியது. இளங்குமரனை கவனித்துக் கொள்ளுங்கள். அன்பையும் அதை போற்றும் பண்புள்ளவர்களையும் நம்பி அவனை விட்டு பிரிந்து செல்கிறேன். அன்பும் அன்புள்ளவர்களும் கைவிட்டு விட்டாலும் அந்த பிள்ளையின் தன்னம்பிக்கை அவனை காப்பாற்றும். தன்னை பிறர் வெற்றி கொள்ள விடாமல் தான் பிறரை வெற்றி கொள்ளும் மனம் அவனுக்கு இருக்கிறது. உலகத்தில் மிகப்பெரிய செல்வம் இப்படிப்பட்ட மனம்தான். இந்த மனம் உள்ளவர்கள் உடம்பினால் தோற்று போனாலும் உள்ளத்தினால் வெற்றி பெறுவார்கள். உயரிய நூல்களை கற்று உலக ஞானமும் பெறும்போது இப்போது பெற்றிருக்கிற சில முரட்டு குணங்களும் தணிந்து பண்புகள் வளர்ந்து இளங்குமரனின் மனம் பக்குவம் அடைந்துவிடும். இவ்வாறு கூறிக்கொண்டே கப்பலின் மரப்படிகளில் ஏறினார் அருட்செல்வ முனிவர். வளநாடுடையார் முனிவரையே பார்த்து கொண்டு கீழே கரையில் நின்றார். உரிய நேரத்துக்கு ஏதோ நினைவு வந்தவர் போல், அடுத்த ஆண்டு வைகாசி விசாகம் புத்த பௌர்ணமி நாள் எப்போது வரப்போகிறதென்று காத்துக்கொண்டே இருப்பேன், மறந்து விடாதீர்கள் என்று கப்பலில் ஏறிக் கொண்டிருக்கும் முனிவருக்கு கேட்கும்படி இரைந்து கூறினார் அவர். இந்த மனம் இன்றிலிருந்து தாங்க வேண்டிய நினைவு சுமையை எப்படி தாங்கி ஆற்றப் போகிறது என்பது போல் பெருமூச்சு வந்தது அவருக்கு. அருட்செல்வ முனிவர் தம்முடைய தவசாலையிலிருந்து நெருப்புக்கு இரையாகாமல் காப்பாற்றி கொண்டு வந்த சுபடிகளையும் பிற பொருள்களையும் தவிர மனத்தில் இளங்குமரனை பற்றிய பேருண்மைகளையும் காப்பாற்றி சுமந்து கொண்டுதான் மணிபல்லவத்துக்கு கப்பல் ஏறியிருக்கிறார் என்பதை வளநாடுடையார் அறிந்திருந்தார்.
ஆயினும் அந்த பேருண்மைகள் புரிவதற்கு அடுத்த புத்த பௌர்ணமி வரையில் காத்திருக்க வேண்டுமே. கடற்பரப்பில் கப்பல் சிறிது தொலைவு நகர்கிற வரை கரையில் நின்றுவிட்டு வீடு திரும்பினார் வளநாடுடையார். வீட்டில் கதக்கண்ணன், இளங்குமரன் எல்லாருமே இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு சென்றிருந்தார் அவர். முனிவருடைய தவசாலை தீ பற்றி முனிவரும் தீயுண்டு இறந்து போனார் என்ற செய்தியை யாவரும் நம்பத்தக்க விதத்தில் எப்படி விவரிப்பதென்று கூட முன்னேற்பாடாக சிந்தித்து வைத்துக் கொண்டே வீட்டை அடைந்திருந்தார் அவர். உங்கள் கண்காணிப்பில் உங்களுடைய இல்லத்தில் இருக்க செய்துவிட்டு போன முனிவரை நீங்கள் எப்படி தப்பி செல்ல விட்டீர்கள்? நீங்கள் கவனமாக இருந்திருந்தால் அவர் தவசாலைக்கு தப்பி சென்று அங்கே தீக்கிரையாக நேர்ந்திருக்காதே என்று இளங்குமரன் தன்னையும் முல்லையையும் கேட்பான் என்றும் அதற்கு என்ன பதில் சொல்லலாம் என்றும் கூட அவர் நினைத்து வைத்திருந்தார். ஆனால் அவற்றுக்கெல்லாம் அவசியமில்லாமல் போயிற்று. வீட்டில் முல்லையை தவிர வேறு யாருமே அப்போது இல்லை. அவர் வீட்டை அடைந்த போது விடிவதற்கு சில நாழிகைகளே இருந்தன. என்னப்பா, முனிவர் அகப்படவில்லையா? நீங்கள் மட்டும் தனியாக வந்திருக்கிறீர்களே என்று தூக்க கலக்கத்திலும் நினைவாக கேட்டாள் முல்லை. சக்கரவாள கூட்டத்தில் தம்மை துரத்தியவர்கள் கல்லெறிந்ததால் தமது உடலில் உண்டாகியிருந்த சிறு சிறு காயங்களை அந்த இருளில் தம் மகள் கண்டுவிடாமல் மறைத்துக் கொள்வதற்கு முயன்றார் அவர். உறக்கம் கெடாமல் நீ தூங்கம்மா, எல்லாம் பொழுது விடிந்ததும் சொல்கிறேன். இப்பொழுது என் மனமே சரியில்லை என்று பெண்ணின் கேள்விக்கு பிடி கொடுக்காமல் மறுமொழி கூறி தப்பித்துக் கொண்டார் வளநாடுடையார். முல்லை, இளங்குமரனும் உன் தமையனும் காலையிலிருந்து இதுவரை எங்கேதான் சுற்றுகிறார்களோ? விடுகிற நேரம் ஆகப் போகிறது. இந்திர விழா வந்தாலும் வந்தது, இவர்களுக்கு ஊர் சுற்ற நேரமும் காலமும் இல்லாமலே போய்விட்டது. பாவம், நீ இவ்வளவு நேரம் தனியாக வீட்டில் இருந்திருக்கிறாயே என்று மகளிடம் வருந்தி கூறிவிட்டு படுக்க சென்றார் வளநாடுடையார். தூங்குகிறோம் என்ற பேருக்கு படுக்கையில் புரண்டாரே ஒழிய மனத்தை குடையும் நினைவுகளை மீறி உறக்கம் அவரை அணுக மறுத்தது. பொழுது புலர்ந்ததும் இளங்குமரன் முகத்தில் விழித்து சிறிதும் தடுமாறாமல் அந்த பொய்யை மெய் போல் உறுதியாக எப்படி கூறலாம் என்று சொற்களை மனத்தில் வரிசைப்படுத்தும் முயற்சியில்தான் மீண்டும் அவரால் ஈடுபட முடிந்தது. அதோடு அடுத்த புத்த பௌர்ணமி வரையுள்ள காலவெளியில் நீண்ட தொலைவையும் அவர் தம் நினைவுகளால் அளக்க முற்பட்டார். முடிவும் விடையும் கிடைக்காது மேலும் மேலும் நீளும் அளவாக இருந்தது அது. மனம் அறிய தவிக்கும் உண்மைகளுக்கும் தமக்கும் நடுவிலிருந்த காலவெளி பெரிதாகவும் மலைப்பாகவும் தோன்றியது அவருக்கு. முல்லை தனக்கு கதவை திறந்து விடுவதற்காக எழுந்திருந்து விட்டு இப்போது நன்றாக உறங்குவதாக நினைத்து கொண்டிருந்தார் அவர். முல்லை படுத்திருந்த இடத்திலிருந்து தெளிவான குரலில், நாளைக்கு காலையில் அவர் இங்கு வந்து விடுவாரா அப்பா என்று கேள்வி புறப்பட்ட போதுதான் தனக்கு கதவு திறந்து விட்டதினால் கலைந்த தூக்கத்தை அவள் இன்னும் திரும்ப பெறவில்லை என்று அவருக்கு புரிந்தது.
தான் தூங்கி போய்விட்டதாக அவள் நினைத்து கொள்ளட்டும் என்று முதலில் அவளுக்கு பதில் பேசாமல் இருந்துவிட எண்ணினார் அவர். ஆனால் மகள் விடவில்லை. மீண்டும் அவரை கேட்டாள். உங்களைத்தான் கேட்கிறேன் அப்பா, நாளை காலையில் அவர் இங்கு வந்து விடுவாரா? கண்ணுக்கு கண்ணாக வளர்த்த பெண்ணை ஏமாற்றும் துணிவு இரண்டாம் முறையும் அவளிடம் இருந்து கேள்வி எழுந்த போது தளர்ந்து விட்டது. மௌனத்தை கலைத்துவிட்டு வாய் திறந்தார் அவர். எவரை சொல்லுகிறாய் முல்லை? அவரைத்தான் அப்பா, அருட்செல்வ முனிவரின் வளர்ப்பு புதல்வர். நாளை காலையில் இங்கு வருவாரா? ஓகோ, இளங்குமரனை பற்றி கேட்கிறாயா? நாளைக்கு அவசியம் இங்கே வருவான் அம்மா. வராவிட்டாலும் நானே அவனை தேடி சென்று பார்க்க வேண்டிய காரியம் இருக்கிறது. அப்படி தேடி சென்று பார்த்தால் அவரை மறவாமல் இங்கே அழைத்து வர வேண்டும் அப்பா. இன்றைக்குத்தான் அண்ணனுக்கும் அவருக்கும் செய்து வைத்திருந்த விருந்துணவெல்லாம் வீணாகிவிட்டது. நாளைக்காவது அவரை இங்கே விருந்துண்ண செய்ய வேண்டும். பெண்ணின் ஆவலை கேட்டு வளநாடுடையார் தமக்குள் சிரித்துக் கொண்டார். மறுநாள் காலை இளங்குமரன் தங்கள் இல்லத்துக்கு வந்தால் துணிவோடு அவனை வாயிலிலேயே எதிர்கொண்டு சென்று, நீங்கள் இந்த வீட்டுக்கெல்லாம் வந்து விருந்துண்ணுவீர்களா? பட்டினப்பாக்கத்து செல்வ குடும்பத்து நங்கையர் எவரேனும் பல்லக்கில் ஏற்றிக்கொண்டு பகட்டாக அழைத்து போனால் போவீர்கள். இந்த முல்லைக்கு மனத்தை தவிர வேறு செல்வம் கிடையாது ஐயா. அவள் இந்த செல்வத்தை தான் உங்களுக்கு தர முடியும். பல்லக்கும் பரிவாரமும் வைத்து பாங்காக அழைத்து விருந்தளிக்க இந்த ஏழை மறவர் குடும்பத்து பெண்ணுக்கு இயலாது. உடன் வந்தவளை மறந்து ஊர் சுற்ற போன பின்பும் உங்களை என்னால் மறக்க முடியவில்லையே என்று குத்தலாக பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு அப்படி அவரிடம் இடுப்பில் கையூன்றி எதிர் நின்று தான் பேசுவது போன்ற காட்சியையும் கற்பனை செய்து பார்த்து கொண்டாள் முல்லை. அவ்விதமாக கற்பனை செய்வதும் வெப்பமும் தட்பமும் கலக்கும் அந்த பின்னிரவு போதில் மனத்துக்கும் உடம்புக்கும் சுகமான அனுபவமாக இருந்தது அவளுக்கு. அத்தியாயம் நிறைவுற்றது. நன்றி.